அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மிதுன ராசி என்பதற்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி 2024 வருடம் ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 12ஆம் தேதி வரை ஒரு 42 நாட்களுக்கு மேச ராசியில் செவ்வாய் புதன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போகிறார். செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் மிதுன ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மிதுன ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு 45 நாட்களாக ராகுவுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து தொழிற்ஸ்தானமான 10வது வீட்டிலே சஞ்சாரம் செய்தார். பெரும்பாலும் ராகு செவ்வாய் கூட்டணி என்றால் இந்த செவ்வாய் பகவான் வந்து ராகுவுடனோ சனியுடனோ கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது பெண்களுக்கு வந்து அதிக தொந்தரவுகளை தரும். திருமணமான பெண்களுக்கு கணவன் மனைவிக்குள் கொஞ்சம் கருத்து வேறுபாடு, கொஞ்சம் தொந்தரவுகள், கொஞ்சம் சங்கடங்கள், மன வருத்தங்கள், இப்படி வந்து செவ்வாய் வந்து கெடும்போது பெண்களுக்கு அதிக தொந்தரவுகள் தரும். கடந்த 3 மாதமாக சனியுடன் செவ்வாய் கூட்டணி, ராகுவுடன் செவ்வாய் கூட்டணி. மிதுன ராசி என்பதற்கு வரவை விட செலவுகள் கொஞ்சம் கூடுதலாகவே இருந்திருக்கும். வைகாசி மாதம் 19 முதல் மிதுன ராசிக்கு 11வது வீட்டிலே செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போகிறார். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 வருடங்களுக்கு பிறகு மேச ராசியில் ஆட்சி பலம் பெறக்கூடிய செவ்வாய் மிதுன ராசி அன்பர்களுக்கு நீங்கள் வந்து விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் லாபங்கள் நீங்கள் வந்து பெற்று விடலாம். ஏன்னா மிதுன ராசிக்கு 6ஆம் வீட்டின் அதிபதி இந்த செவ்வாய். ஆறுக்குடையவன் 11வது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது தொழில் வேலை மூலம் நீங்கள் வந்து அதிக லாபம் சம்பாதிக்க வேண்டுமென்றால் அதிகமாக அலைச்சல், அதிகமாக கஷ்டப்படணும், விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். ஏனோ தானோ, வருமா வராதா, கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நீங்கள் வந்து இருக்கக்கூடாது. விழிப்புணர்வோடு செயல்படுங்க. உங்களுக்கு வந்து லாபங்கள் செவ்வாய் பகவான் கொடுப்பார். உபஜயஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறும்போது அவர் வந்து ஆறுக்குடையவனாக இருக்கும்போது ஒரு சிலர் வந்து கடனை கட்டலாம். கடன் கட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனி பகவானுடைய 3ஆம் பார்வை செவ்வாய் பகவான் மேல் விழுகிறது.
மிதுன ராசி அன்பர்களுக்கு நிலபுல சொத்துக்கள் வழியில் கோர்ட்டு கேஸு, வழக்கு வெள்ளங்க, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் பெரும்பாலும் தீரும். பாக்கியாதிபதி சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது மிதுன ராசி அன்பர்கள் தந்தை பெற்ற கடனை நீங்கள் அடைப்பதற்கான வழிவகை உண்டு. எதிர்வரக்கூடிய ஒரு 42 நாட்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழில் மூலம் கொஞ்சம் போட்டி பொறாமல் பகை விரோதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எல்லாத்தையும் கடந்து எல்லாத்தையும் சமாளித்து நீங்கள் லாபங்கள் சம்பாதிக்க போகிறீங்க. உபஜயஸ்தானத்திலே 4 வருடங்களுக்கு பிறகு செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறும்போது மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களுக்கு உங்களால் உதவிகள் ஆகும். நீங்கள் இதை அவர்களுக்கு செலவு செய்யக்கூடிய நிலை வரும். மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். மிதுன ராசி என்பதற்கு ஒரு நல்ல காலகட்டம். மற்ற கிரகங்களை பார்க்கும்போது வைகாசி மாதம் முடியும் வரை உங்களுக்கு விரயம் பலமாக இருக்கிறது. 12ஆம் இடம் பலமாக இருக்கும்போது பயணம், அதன் மூலம் அலைச்சல், அதன் மூலம் விரயச் செலவு, சேமிக்க முடியாத நிலை மிதுன ராசி என்பதற்கு காட்டுகிறது. ஆனி மாதம் 1 முதல் மிதுன ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன் இப்படி 3 கிரக கூட்டணி வருகிறது. ஜென்ம ராசியிலே ஜென்ம ராசிநாதன் அமரும்போது மிதுன ராசி என்பர்கள் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னா உங்களுக்கு 4வது வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு கோவப்பட்டு நீங்கள் செயல்படக்கூடாது. கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும். வைகாசி மாதம் 19 முதல் ஆனி மாதம் 4ஆம் தேதி வரை கேது பகவான் நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கேது 4வது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது தாயாருக்கு உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் வரும். மருத்துவ செலவுகள் இப்படி ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. சில பேருக்கு வீடு மாற்றம், இடம் மாற்றம், நிலபுல சொத்துக்கள் வழியில் ஏதாவது வழக்கு வில்லங்க தொந்தரவுகள் இருந்தால் ஒரு சிலருக்கு தீரும். ஒரு சிலர் வீடு கட்டலாம், புதிய வீட்டு மனை வாங்கலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆனி மாதம் 5ஆம் தேதி முதல் சுக்கிரபகவானுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். மிதுன ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் பூர்வ புண்ணியாதிபதி சுக்கிரபகவானுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மிதுன ராசி இளைஞர்களுக்கு காதல் மலரும். சில பேர் உடனே திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய அபிலாசைகள் நிறைவேறும். ஐந்துக்குடையவன் நட்சத்திரத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய அபிலாசைகள் அனைத்தும் நிறைவேறும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், நடிகர் நடிகைகள், பாடலாசிரியர்கள், பாட்டு பாடக்கூடியவர்கள் மக்கள் மத்தியில் பெயரெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பூமி, மனை, நிலம், சொத்து பத்து வழியில் எதிர்வரக்கூடிய 42 நாட்கள் மிதுன ராசி அன்பர்கள் ஆதாயம் பெறலாம். மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், விவசாயம், மழை நன்றாக பொழிகிறது, உழவு பணியை மேற்கொள்ளலாம். தகுந்த நேரத்தில் பயிர் பண்ணலாம். மண், பூமி, நிலம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிக மிக சிறப்பு. ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள், வீடோ மனையோ நிலமோ வாங்கி விற்கக்கூடியவர்கள் அடுத்த 42 நாட்கள் நீங்கள் வந்து எல்லா வீட்டு மனையும் விற்பீங்க. நல்ல லாபங்கள் அதன் மூலம் வரப்போகிறது. உபஜயஸ்தானத்திலே செவ்வாய் அமர்ந்து நான்காம் பார்வையால் இரண்டாவது வீட்டை பரிசுகிறார். உங்களுடைய முன் யோசனைகளை நீங்கள் வந்து மற்றவர்களிடம் சொல்லாதீங்க. உங்கள் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் மனதிலேயே யோசித்து வைத்து கொள்ளுங்கள். வெளியில் யாரிடமும் பேசாதீங்க. இரண்டாவது வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்யும்போது பெரும்பாலும் குடும்ப பிரச்சனை மிதுன ராசி அன்பர்கள் தீர்த்து கொள்ளலாம். செவ்வாயினுடைய நேர் ஏழாம் பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மேல் விழுகிறது. திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாத மிதுன ராசி அன்பர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு அண்ணன் தம்பி பிரச்சனையோ பங்காளிகள் பிரச்சனையோ இந்த மாதிரி பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஒரு 42 நாட்கள் கூடி பேசி அதற்குண்டான தீர்வை எடுத்துக்கொள்ளலாம். ஐந்தாவது வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்யும்போது பூமி சொத்துக்கள் மூலம் மிதுன ராசி என்பதற்கு ஆதாயம் உண்டு. தந்தை காலத்திற்கு பிறகு பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் வைகாசி 19 முதல் அதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடலாம். செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை மிதுன ராசிக்கு ஆறாவது வீட்டின் மேல் விழுகிறது. சில பேர் கடன் கட்டலாம். சில பேர் வந்து உங்கள் மகன் மகள் பிள்ளைகள் படிப்பு செலவுக்காக ஒரு சிலர் புதிதாக கடன் வாங்கக்கூடிய நிலையும் வரும். அல்லது அவர்களுக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய கடனாகவும் மிதுன ராசி என்பதற்கு வருவதற்கான வாய்ப்புண்டு. மிதுன ராசிக்கு ஆறாவது வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்யும்போது வேலையில் இருக்கக்கூடியவர்கள், அரசு வேலையாக இருந்தாலும் சரி தனியார் வேலையாக இருந்தாலும் சரி, வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் இப்படி எதிர்பார்க்கலாம். புதிதாக அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் வைகாசி மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு அரசு வேலைக்கு முயற்சி செய்யலாம். ஆறாவது வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்யும்போது நல்ல வேலை, நல்ல தொழில், பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன், பெயர் மதிப்பு மரியாதை உயரும். அதே வழியில் போட்டி பொறாமை, பகையாளி, எதிரிகள் தொல்லை மிதுன ராசி என்பதற்கு வரும். அதையெல்லாம் கடந்து தான் நீங்கள் உங்களுடைய இலக்கை அடைய போகிறீங்க. கோச்சாரத்திலே 9வது வீட்டிலே சனி பகவான் மிக பலமாக இருக்கிறார். ஆனி மாதம் 15ஆம் தேதி வக்கரம் அடைகிறார். பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்திலே குருபகவான் நட்சத்திரத்திலே இருக்கும்போது உங்களுக்கு சகல பாக்கியங்கள் உண்டு. நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானம், தந்தை வழியில் ஆதாயம், தந்தை சொத்துக்கள் மூலம் ஆதாயம், இப்படி மிதுன ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். சனி பகவான் பார்வையில் செவ்வாய் இருக்கும்போது மிதுன ராசி என்பர்கள் தந்தை பெற்ற கடனை சில பேர் அடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இளைஞர்கள் தந்தையிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. குடும்ப பெரியோர்கள் உங்கள் பெற்றோர்கள் சொல்படி கேட்டு மிதுன ராசி அன்பர்கள் செயல்பட வேண்டும். எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு உங்களுடைய சுய கௌரவத்திற்காக, சுய மரியாதைக்காக நீங்கள் வீண் விரய செலவுகள் செய்து விடாதீர்கள். பாதகாதிபதி குருபகவான் 12வது வீட்டிலே மறைந்திருக்கும் போது வைகாசி 20ஆம் தேதி கிழக்கே உதயமாகிறார். பெரும்பாலும் மிதுன ராசி என்பதற்கு 12வது வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் அமையும். வண்டி வாகன தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலை விரிவுபடுத்தலாம். இன்னும் 4-5 வண்டி வாங்கி விடலாம். விரயத்திலே குருபகவான் அமர்ந்திருக்கும் போது இந்த ஆண்டு முழுவதும் பெரும்பாலும் நீங்கள் சேமித்து கொள்ள முடியாது. எல்லாமே உங்களுடைய எதிர்கால முன்னேற்றத்திற்கு சம்பாதிக்கக்கூடிய பணங்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மனநல கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.